Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்திய கலாச்சாரம் கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்திய கலாச்சாரம் கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க எப்ப கட்டுரை ஸ்டார்ட் பண்றதா இருந்தாலும் குறிப்பு சட்டகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகத்துக்கு தான் உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் கொடுப்பாங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னா, நம் நம்ம கட்டுரையில என்னென்ன டாபிக்லாம் குடு கொடுக்க போறோமோ அந்த டாபிக்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம ரைட் பண்றதான் குறிப்பு சட்டகம் சொல்லுவாங்க. அதனால கட்டாயம் மறக்காம நீங்க ரைட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம், முன்னுரை, மொழி, மதம், உணவு பழக்க வழக்கம், ஆடை அணிகலன்கள், கலை, முடிவுரை. முன்னுரை. கலாச்சாரம் எனப்படுவது குறிப்பிட்ட ஒரு மக்கள் குழுவினர் பின்பற்றும் மதம், மொழி, ஆடை அணிகலன்கள், கலை மற்றும் உணவு பழக்க வழக்கங்கள் என்பவற்றை அடிப்படையாக கொண்டதாகவே அமையும். இந்தியாவானது பல்வேறு இன, மத, மொழி கொண்ட மக்களை உள்ளடக்கியதாகவே காணப்படுகின்றது. இக்கட்டுரையில் இந்தியாவின் கலாச்சாரம் பற்றி காணலாம். மொழி. தமிழ்நாட்டில் தமிழ், கேரளாவில் மலையாளம், ஆந்திராவில் தெலுங்கு, கர்நாடகாவில் கன்னடம் மற்றும் மராத்தி, பெங்காலி போன்ற பல்வேறு பகுதிகளிலும் பயன்படுத்தப்படுவதைக் காணலாம். இந்தியாவில் பல மொழிகள் பேசப்பட்டாலும் அனைவரும் பிற மொழிகளை மதித்தே நடக்கின்றனர். மேலும் பழமையான பல மொழிகள் இந்தியாவில் தோன்றியுள்ளன. இதில் இந்திய கலாச்சாரத்தின் மூத்த மொழியான தமிழ் இதில் இந்திய கலாச்சாரத்தின் மூத்த மொழியான தமிழ் தென்னிந்தியாவில் தோன்றியுள்ளது தோன்றியது குறிப்பிடத்தக்கதாகும். மதம். இந்திய கலாச்சாரமானது இந்து, கிறிஸ்தவம், இஸ்லாம், பௌத்தம், பார்சி, சீக்கியம், சமணம் போன்ற பல்வேறு சமயங்கள் கொண்டதாகவே காணப்படுகின்றது.
பெரிய மதங்களின் வரிசையில் மூன்றாவது நான்காவது வரக்கூடிய இந்து மற்றும் பௌத்த மதங்களின் பிறப்பிடமும் இந்தியாவாகும். ஆய்வுகளின் வழி இந்திய மக்களில் பெரும் பகுதியினர் இந்துக்களாகவே அறியப்படுகின்றனர். ஆகவே இந்திய கலாச்சாரத்தில் மதங்களும் இன்றியமையாததாகவே காணப்படுகின்றது. உணவு பழக்க வழக்கம். இந்தியாவில் சைவம் மற்றும் அசைவம் உணவு பழக்கம் கொண்டவர்கள் காணப்படுகின்றனர். அரிசியும் கோதுமையும் இந்தியாவின் உணவு வகைகளில் முக்கியமானதாகும். வட இந்தியர்கள் கோதுமையையும் தென் இந்தியர்கள் அரிசியையும் அதிகம் பயன்படுத்துவதனை காணலாம். மேலும் சாமை, கேழ்வரகு, சோளம், பருப்பு வகைகள், சட்னி வகைகள், மசாலா பொருட்கள் மற்றும் அசைவத்தில் கோழி, ஆடு போன்ற இந்திய உணவு பழக்க வழக்கமாக காணப்படுகின்றது. இந்திய உணவு பழக்க வழக்கமாக காணப்படுகின்றது. ஆடை அணிகலன்கள். இந்தியாவில் ஒவ்வொரு பகுதியிலும் வாழும் மக்கள் வித்தியாசமான ஆடை பழக்க வழக்கங்களை கொண்டுள்ளனர். அதிமான் இந்திய பெண்கள் புடவை அணிபவர்கள் ஆவர். சாரி அதிகமான இந்திய பெண்கள் புடவை அணிபவர்கள் ஆவர். ஆயினும் சுடிதார், சல்வார் போன்றவற்றையும் இந்திய பெண்கள் அணிகின்றனர். இந்திய ஆண்கள் வேட்டி, சட்டை, பேண்ட், குர்தா என்பவற்றை அணிகின்றனர். இவ்வாறாக இந்தியா பிற நாடுகளைப் போல தனித்துவமான ஆடை முறையை கொண்டுள்ளது.
கலை. கலை எனும்போது அதில் கட்டிடங்கள், அழகியல், இசை, நடனம் மற்றும் நடிப்பு போன்ற அனைத்துமே உள்ளடங்கும். இந்திய கலாச்சாரத்தின் கட்டிடக்கலை பெருமைகளை பறைசாற்றும் வகையில் தாஜ்மஹால், இந்தியா கேட் என்பன காணப்படுகின்றது. அத்தோடு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு லூமியர் சகோதரர்கள் மும்பையில் சினிமா துறையை ஆரம்பித்தது தொடக்கம் இன்று வரை சினிமா, இசை, நடனம், நாடகம் என்பவற்றை உள்வாங்கிக் கொண்டு பாரிய செல்வாக்கு கொண்ட ஒரு கலைத்துறையாக விளங்குகிறது. இந்திய இசை நடன நாடக மரபுகள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கும் மேலானவை என ஆய்வுகளின் என ஆய்வுகளின் வழி தெரிய வந்துள்ளன. முடிவுரை. இந்திய மக்கள் பல்வேறு வகையான இன, மத மற்றும் மொழி வேறுபாடுகளை கொண்டவர்களாக காணப்படுகின்ற காணப்படுகின்றமையால் பல கலாச்சாரம் கொண்ட ஒரு நாடாகவே இந்தியா காணப்படுகின்றது. நாட்டில் எவ்வளவு வேற்றுமைகள் காணப்படினும் வேற்றுமையில் ஒற்றுமை என மக்கள் அனைவரும் இந்தியன் என்ற ரீதியில் தேசப்பற்றுடன் செயல்படுவதனை காணலாம். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா, இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது essay writing, letter writing, Tamil katurai இந்த மாதிரி வீடியோஸ் தமிழ் அண்ட் இங்கிலீஷ் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.